ஆறுகாணி அருகே கணவன் கண்முன்னே மனைவிக்கு முத்தம் கொடுத்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் ஆறுகாணி அருகேயுள்ள பத்துகாணி பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதான நபர் ஒருவர் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவருக்கு திருமணமாகி நாற்பது வயதில் மனைவி மற்றும் மகன் உள்ளனர். மனைவி அந்த பகுதியில் பலசரக்கு கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் ஆட்டோ டிரைவரின் மனைவிக்கு முத்தம் கொடுத்துக் கொண்டிருந்தார். இதை பார்த்த டிரைவர் மனைவியிடம் இது குறித்து கேட்டபோது கணவன் மனைவியிடையே தகராறு ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று ஆட்டோ டிரைவர் தனது வீட்டின் முன்பு நின்று கொண்டிருந்தார். அப்போது தனது மனைவியுடன் அந்த வாலிபரும் வந்துள்ளார். அப்போது மனைவியுடனான கள்ள தொடர்பு குறித்து அந்த வாலிபரிடம் கணவர் தட்டிக் கேட்டுள்ளார். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் டிரைவரை வெட்ட முயன்றார். இதில் ஆட்டோ டிரைவர் சுதாரித்துக் கொண்டு விலகியதால் காயமின்றி உயிர் தப்பினார். இதனால் வெட் அருகில் நின்ற மரத்தின் மீது விழுந்தது. இதையடுத்து தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஆட்டோ டிரைவர் ஆறுகாணி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதற்கிடையில் டிரைவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து இதுகுறித்த புகாரின் பேரில் ஆட்டோ டிரைவரின் மனைவி மற்றும் வாலிபரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.